ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பூண்டு சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு சட்னி செய்ய அடுப்பில் இரும்பு வடைச்சட்டி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நாலு முழு பூண்டு உரித்து கழுவி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதும் உரித்த பூண்டை வடச்சட்டியில் போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூடவே பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இந்த பூண்டு சட்னி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். காரத்துக்கு அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேன். காரம் உங்கள் தேவைக்கேற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இந்த வரமிளகா நல்லா காரம். பாதி வதங்கினதுக்கப்புறம் வரமிளகா சேர்த்துருக்கேன். வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக ப்ரௌன் ஆகட்டும். பூண்டும் வெங்காயமும் இன்னும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. சின்ன மணல்நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துருக்கேன். வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவு கலர் மாறணும் வெங்காயம் பூண்டும். அப்போ தான் சட்னி நல்லா ருசியாக இருக்கும். சட்னிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்த வேண்டாம். அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. நைஸாக மிக்சியில் அரைச்சாச்சு. தாளிப்பு கொடுத்துடலாம் சட்னிக்கு. சட்னி தாளிச்சிடலாம். வடைச்சட்டி வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு வெடித்ததும் அரை ஸ்பூன் தாளிக்கிற உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். சட்னி அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். சட்னி கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நல்லெண்ணெய் விட்டு செய்கிறனால பூண்டு சட்னி நல்லா ருசியாக இருக்கும். ரெண்டு நாள் வெளியே வச்சாலும் கெடாமல் இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான பூண்டு சட்னி ரெடி. நீங்களே இதே மாதிரி பூண்டு சட்னி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.